இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த நாள் முழுவதும் இறைவனின் உடனிருப்பை நீங்கள் உணர்ந்து வாழ்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் நல்லவர்களாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறோம். அவ்வாறு நினைப்பது தவறில்லை. ஆனால் மற்றவர்களுக்கு முன்பாக நடித்து நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்று நினைப்பது தவறு. நாம் நாமாக இருப்பதை விடுத்து மற்றவர்கள் முன்பாக நடிக்க ஆரம்பித்தோம் என்றால் நமது இயல்புத்தன்மை மாறி போய்விடும். பிறகு நாமாக நினைத்தாலும் அதை மாற்ற முடியாது. எனவே எதற்காகவும் யாருக்காகவும் நம்மை நாம் மாற்றுவதை விடுத்து இயல்பான நமது செயல்களை செய்ய முற்படுவோம். மற்றவர்கள் முன் நடித்து நல்ல பெயர் பெறுவதற்கு அதனை பெறாமலே இருப்பது நல்லது என்பதை புரிந்து கொள்வோம். மனிதர்கள் முன் நாம் பலவிதமான நடிப்பு திறமைகளை காண்பிக்கலாம். ஆனால் நம் மனசாட்சி முன்பாக அதுவெல்லாம் நீடிப்பதில்லை என்பதுதான் உண்மை. வெளிப்படையாக நாம் யார் போல நடிக்கிறோம் என்பதை விட உள்ளுக்குள் நாம் யார் என்பதை பொறுத்துத்தான் நமது வாழ்வின் மதிப்பு உருவாகிறது என்பதை புரிந்து கொள்வோம். பல சமயங்களில் பாராட்டுக்காகவே நமது வாழ்க்கை அமையும் போது அது ஒருபோதும் நமக்கு நிம்மதியை தராது, மாறாக சோர்வைத்தான் தரும் என்பதை புரிந்து கொள்வோம். எப்போதும் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று நினைத்து நமது வாழ்க்கையை நகர்த்துவது ஒரு பாரமான சுமை. இன்றைய உலகம் நாம் வாழும் வெளிப்புற வாழ்க்கையை அதிகம் பாராட்டுகிறது. நாம் எப்படி பேசுகிறோம், எப்படி நிற்கிறோம், எப்படி நடந்து கொள்கிறோம் என எல்லாவற்றையும் சமூகமும் ஒரு அளவுகோலாக வைத்திருக்கிறது. இத்தகைய சூழலில் நாம் நம்மை மறந்து மற்றவர்களுக்கு பிடிக்கும்படி, ஏற்றுக்கொள்ளப்படும்படி, பாராட்டும்படி ஒரு வேடம் போட்டு வாழ ஆரம்பித்து விடுகிறோம். நாம் மற்றவர்கள் மனதில் இடம் பிடிக்க வேண்டும் என்பதற்காக ஒரே மாதிரி நடந்து கொள்ள வேண்டிய தேவையில்லை. நம்மை படைத்த கடவுளும் அதை விரும்பவில்லை. எனவே நாம் நாமாக வாழ முயற்சி செய்வோம். அதுவே நம்மை உயர்ந்த நிலைக்கு இட்டுச் செல்லும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். அருண் சென்னையில் ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை பார்த்தான். அவன் எப்போதுமே எல்லோரிடமும் மரியாதையாகவும் சிரிப்புடனும் அமைதியாகவும் நடந்து கொள்வான். அவனை பார்த்தால் யார் வேண்டுமானாலும் இவன் நல்ல மனிதன் என்று சொல்வார்கள். ஆனால் அவனுடைய சிரிப்பு உண்மையானதல்ல. அது ஒரு முகமூடி என்பது யாருக்கும் தெரியாது. அருண் உள்ளுக்குள் மிகவும் பதட்டமாகவும் மனச்சோர்வுடனும் இருந்தான். ஆனால் எல்லோருக்கும் நல்லவனாக தோன்ற வேண்டும் என்பதற்காக தனது உண்மையான உணர்வுகளை மறந்து மறைத்து மக்கள் விரும்பும் மாதிரி நடித்து வந்தான்.
ஒரு நாள் அந்த அலுவலகத்தில் புதிதாக நுழைந்தாள் தீபா. அவள் அனைவரிடத்திலும் இயல்பாக என்ன நினைத்தாலோ அதை தாராளமாகச் சொல்வாள். அவள் சிரித்தாலும் மனதாரச் சிரிப்பாள். சோகமாக இருந்தால் அதை மறைக்க மாட்டாள். ஒரு கூட்டத்தில் அருண் இயல்பாக இல்லாமல், எல்லாமே நன்றாகத்தான் இருக்கிறது, பிரச்சனை எதுவும் இல்லை என்று சொன்னான். ஆனால் தீபா அவனிடம் மெதுவாக, நீ உண்மையாகவே நன்றாக இருக்கிறாயா என்று கேட்டாள். நீ சொல்வது போல சிரிப்பு உனது கண்களில் தெரியவில்லை என்றாள். அந்த ஒரு வாக்கியமே அருணை அதிர வைத்தது. அவன் அந்நாளில் முதன்முறையாக உணர்ந்தான். சில நாட்களுக்கு பிறகு அருண் தீபாவிடம், எல்லோரிடமும் நான் என்னுடைய உண்மையை மறைக்கிறேன், நான் யார் என்பதை நான் கூட மறந்து போனேன் என்றான். அதற்கு தீபா சிரித்துவிட்டு, முகமூடி அணிந்து ஓடுவது எளிது, ஆனால் அதை அகற்றிக் கொண்டு நிற்பதற்கே துணிவு வேண்டும் என்று சொன்னாள். அருண் முதலில் பயந்தான். ஆனால் அந்த வாரத்தில் அவனில் சிறிய மாற்றம் ஏற்பட்டது. இயல்பான வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தான். நாமும் இயல்பான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதையே இந்த நிகழ்வு நமக்கு எடுத்து காட்டுகிறது. எனவே நாமும் மகிழ்ச்சியான இயல்பான வாழ்க்கையை வாழ்வோம். அதுவே நமக்கு நிறைவான மகிழ்ச்சியை தரும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் இயல்பான வாழ்க்கை வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் ஜெபமாலை ஜெபித்தீர்களா?
ஜெபமாலையை தக்க விதமாக ஜெபிக்கிறவன் ஒருபோதும் சேதமாக மாட்டான். இதை நான் என் இரத்தத்தில் எழுதித்தர தயாராக இருக்கிறேன்.
இன்று நீங்கள் குடிபோதைக்கு அடிமையானீர்களா?
திராட்சை மது அருந்தி குடிவெறிக்கு ஆளாகாதீர்கள். இது தாறுமாறான வாழ்வுக்கு வழிகோலும். மாறாக தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுங்கள்.
இன்று நீங்கள் செய்யும் தவறுகளிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ள பொய் சொன்னீர்களா?
ஆகவே பொய்யை விலக்கி ஒருவரோடு ஒருவர் உண்மை பேசுங்கள். ஏனெனில் நாம் யாவரும் ஓருடலில் உறுப்புகளாயிருக்கிறோம்.
இன்று நீங்கள் பெற்றுக்கொண்ட அழைப்புக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்ந்தீர்களா?
ஆகவே சகோதர சகோதரிகளே, நீங்கள் அழைக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். இந்த நிலையில் உறுதியாக நிற்க முழு முயற்சி செய்யுங்கள். இவ்வாறு செய்தால் நீங்கள் ஒருபோதும் தடுமாற மாட்டீர்கள்.
இன்று நீங்கள் கிறிஸ்துவுக்கு எதிரான தப்பறை கொள்கையை பரப்பினீர்களா?
கட்டுப்பாடற்றவர்களின் தவறான வழிகளால் கவர்ந்திழுக்கப்பட்டு உங்கள் உறுதி நிலை நின்று விழுந்து விடாதபடி கவனமாயிருங்கள்.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் நமது செயல்களால் இறைவனையும் நம்மை சுற்றி வாழும் சமூகத்தையும் மனநோகச் செய்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை செபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை செபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா, இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, ஆண்டவரே, எனக்கு இரங்கி என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும்.
ஆண்டவரே, ஆண்டவரே, எனக்கு இரங்கி என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும்.
எனக்கு நீதி அருள்கின்ற கடவுளே, நான் மன்றாடும்போது எனக்கு பதிலளித்தருளும். நான் நெருக்கடியில் இருந்தபோது நீர் எனக்கு துணை புரிந்தீர். இப்போதும் எனக்கு இரங்கி என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும்.
மானிடரே, எவ்வளவு காலம் எனக்குரிய மாட்சிக்கு இழுக்கை கொண்டு வருவீர்? எவ்வளவு காலம் வெறுமையை விரும்பி பொய்யானதை நாடி செல்வீர்? ஆண்டவர் என்னை தம் அன்பனாய் தேர்ந்தெடுத்துள்ளார் என்பதை அறிந்து கொள்வீர். நான் மன்றாடும் போது அவர் எனக்கு செவி சாய்க்கின்றார்.
சினமுற்றாலும் பாவம் செய்யாதீர். படுக்கையில் உங்கள் உள்ளத்தோடு பேசி அமைதியாயிருப்பீர். முறையான பலிகளை செலுத்துவீர். ஆண்டவரை நம்புவீர். நலமானதை எங்களுக்கு அருள யார் உளர் என கேட்பவர் பலர். ஆண்டவரே, எங்கள் மீது உம் திருமுக ஒளி வீசச் செய்யும்.
தானியமும் திராட்சையும் நன்கு விளையும் காலத்தில் மக்கள் அடையும் மகிழ்ச்சியை விட மேலான மகிழ்ச்சியை நீர் என் உள்ளத்திற்கு அளித்தீர். இனி நான் மனதமைதியுடன் உறங்குவேன். ஏனெனில் ஆண்டவரே, நான் தனிமையாக இருந்தாலும் நீரே என்னை பாதுகாப்புடன் வாழச் செய்கின்றீர்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, ஆண்டவரே, எனக்கு இரங்கி என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும்.
ஆண்டவரே, ஆண்டவரே, எனக்கு இரங்கி என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும்.
இரவு நேரங்களில் ஆண்டவரை போற்றுங்கள். இரவு நேரங்களில் ஆண்டவரை போற்றுங்கள். இரவு நேரங்களில் ஆண்டவரின் இல்லத்தில் பணி செய்யும் ஆண்டவரின் ஊழியரே, நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள். தூயகத்தை நோக்கி கைகளை உயர்த்தி ஆண்டவரை போற்றுங்கள். விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவர் சீயோனிலிருந்து உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இரவு நேரங்களில் ஆண்டவரை போற்றுங்கள். இரவு நேரங்களில் ஆண்டவரை போற்றுங்கள்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழிநடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 11, இறைவார்த்தைகள் 1 முதல் 10 முடிய. பதிலுரை பாடல் திருப்பாடல் 72, இறைவார்த்தைகள் 1 முதல் 2, 7 முதல் 8, 12 முதல் 13 மற்றும் 17 முடிய. இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 15, இறைவார்த்தைகள் 4 முதல் 9 முடிய. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 3, இறைவார்த்தைகள் 1 முதல் 12 முடிய. அக்காலத்தில் திருமுழுக்கு யோவான் யூதேயாவின் பாலை நிலத்துக்கு வந்து
மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது
என்று பறைசாற்றி வந்தார். இவரை குறித்தே
பாலைநிலத்தில் குரல் ஒன்று முழங்குகிறது, ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள்.
என்று இறைவாக்கினர் எசாயா உரைத்துள்ளார். இந்த யோவான் ஒட்டக முடியாலான ஆடையை அணிந்திருந்தார். தோல் கச்சையை இடையில் கட்டியிருந்தார். வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும் உண்டு வந்தார். எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் யோர்தான் ஆற்றை அடுத்துள்ள பகுதிகள் அனைத்திலும் இருந்தவர்கள் அவரிடம் சென்றார்கள். அவர்கள் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் ஆற்றில் அவரிடம் திருமுழுக்கு பெற்று வந்தார்கள். பரிசேயர் சதுசேயருள் பலர் தம்மிடம் திருமுழுக்கு பெற வருவதைக் கண்டு அவர் அவர்களை நோக்கி,
விரியன் பாம்பு குட்டிகளே, வரப்போகும் சினத்திலிருந்து தப்பிக்க இயலும் என உங்களிடம் சொன்னவர் யார்? நீங்கள் மனம் மாறியவர்கள் என்பதை அதற்கேற்ற செயல்களால் காட்டுங்கள். ஆபிரகாம் எங்களுக்கு தந்தை என உங்களிடையே சொல்லி பெருமை கொள்ள வேண்டாம். இக்கற்களிலிருந்தும் ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை தோன்ற செய்ய கடவுள் வல்லவர் என உங்களுக்கு சொல்கிறேன். ஏற்கனவே மரங்களின் வேரருகே கோடரி வைத்தாயிற்று. நற்கனி தராத மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டு தீயில் போடப்படும். நீங்கள் மனம் மாறுவதற்காக நான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன். எனக்கு பின் ஒருவர் வருகிறார். அவர் என்னை விட வலிமை மிக்கவர். அவருடைய மிதியடிகளை தூக்கி செல்லக்கூட எனக்கு தகுதி இல்லை. அவர் தூய ஆவியாலும் நெருப்பாலும் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார்.
அவர் சுளகை தம் கையில் கொண்டு கோதுமையையும் பதரையும் பிரித்தெடுப்பார். தம் கோதுமையை களஞ்சியத்தில் சேர்ப்பார். ஆனால் பதரை அணையா நெருப்பிலிட்டு சுட்டெரிப்பார்
என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நாம் ஒவ்வொருவரும் மனம் மாறி இறைவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழவும் இறையாட்சியின் விழுமியங்களை கட்டி எழுப்பவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும்போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
சிமியோன் பாடல். ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டுகொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் மொழி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ராயேலுக்கு பெருமை, இஸ்ராயேலுக்கு பெருமை. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
டிசம்பர் 7. புனித அம்புரோஸ். பிரான்ஸ் நாட்டில் வாழ்ந்த வசதி மிகுந்த குடும்பத்தில் கிபி 340ஆம் ஆண்டு பிறந்தார் அம்புரோஸ். ரோமை சென்று இலக்கியம் மற்றும் சட்டக் கல்வியினை பயின்ற இவர் லிகூரியா, எமிலியா மாநிலங்களின் ஆளுநராக நியமிக்கப்பட்டார். கிபி 374ஆம் ஆண்டு மிலான் நகர ஆயர் ஆக்செந்தியூஸ் விண்ணகமடைய மிலான் நகர மக்களால் ஆயராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அம்புரோஸ் திருமுழுக்குப் பெற்று குருவாகவும் ஆயராகவும் திருப்பொழிவு செய்யப்பட்டார். தன் சொத்துக்கள் அனைத்தையும் வறியவர்களுக்கு பகிர்ந்துவிட்டு ஆண்டவரின் பணிகளைச் செய்த ஆயர் அம்புரோஸ் கிரேக்க ஞானிகளான பிலோ, ஒரிஜன், அத்தனாசியூஸ் மற்றும் பாசிலின் போன்றவர்களின் எழுத்துக்களை வாசித்து புலமை பெற்றார். தன் எளிய மறையுரையினால் மக்களின் மனம் கவர்ந்த இவர் ஹிப்போ நகர் அகுஸ்தினார் மற்றும் கிறிஸ்துவினை அறியாத மக்கள் மனம் திரும்ப காரணமாக அமைந்தார். ஆரிய தப்பறையினை பின்பற்றிய ஆயர்கள் பல்லாடியூஸ், செகுந்தியானூஸ் இருவரையும் ஒழுங்குபடுத்துவதற்கு 32 ஆயர்கள் அடங்கிய அவையானது கூட்டப்பட ஆயர் அம்புரோஸ் இவ்வவையின் தலைவராக தம் பொறுப்பினை செம்மையாகச் செய்தார்.
மிலான் நகரின் ஆளுநராக பணி செய்து ஆண்டவரின் விருப்பத்தின்படி ஆயராக உயர்வு பெற்று மறைப்பணிகளைச் செய்த ஆயர் அம்புரோஸ் கிபி 397ஆம் ஆண்டு டிசம்பர் 7ஆம் நாள் விண்ணகமடைந்தார். அரசர் திருச்சபையின் அலுவல்களில் தலையிடக்கூடாது, அரசர் திருச்சபைக்கு கட்டுப்பட்டவர் என்று கூறி ஆண்டவரின் பணிகளை மனவலிமையோடு செய்த ஆயர் அம்புரோசினை திரு அவை புனிதராக உயர்த்தி தேனி வளர்ப்போருக்கு பாதுகாவலராக அறிவித்தது. புனித அம்புரோஸ் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் தேனீக்கள் வளர்ப்புத் தொழில் செய்வோருக்காகவும் அவர்களின் முன்னேற்றத்திற்காகவும் ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் நாம் மற்றவர்களிடத்தில் கோபப்படுவதை தவிர்ப்போம்.
என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த அற்புதமான நாளிலே கடவுள் நம்மை எப்படியெல்லாம் ஆசீர்வதித்திருக்கிறார். நமக்கு மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை, சமாதானத்தை நமக்கு அள்ளி கொடுத்திருக்கிறார். அந்த ஆண்டவரை நாம் போற்றி புகழ்வோம். இந்த நாளிலே குறிப்பாக துன்புறும் நம் கிறிஸ்தவ சகோதரனுக்காக, சகோதரிகளுக்காக நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பை உருவான இயேசு ஆண்டவரே, இதோ என்னை குறித்து நீங்கள் சான்று பகர்கின்ற பொழுது, சாட்சி சொல்கின்ற பொழுது உங்களை அடித்து நொறுக்குவார்கள், துன்புறுத்துவார்கள் என்றெல்லாம் நீர் எங்களுக்கு இறைவார்த்தை சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. இயேசுவே, இந்த தினத்திலே இதோ எம் தாய் நாட்டிலும் பல நாடுகளிலும் கிறிஸ்தவ மக்கள் உமக்கு சாட்சிகள் என்ற ஒரே காரணத்திற்காக பலவிதமான துன்பங்களுக்கு ஆட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அநியாயமாக கொன்று வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள். இதோ எம் கிறிஸ்தவ சகோதரன் சகோதரியுடைய ரத்தம் இந்த மண்ணிலே இன்றைக்கும் கொட்டி கொண்டிருக்கிறது ஆண்டவரே. இயேசுவே, இதோ என் சகோதரனை சகோதரியை கிறிஸ்தவ மக்களை நீர் காப்பாற்ற வேண்டும் என்றும் அவர்களுக்கு நீர் துணை வர வேண்டும் என்றும் சொல்லி இந்த நேரத்தில் நாங்கள் கெஞ்சி கேட்கிறோம். நீர் ஒருவரே எங்களுக்கு துணை வர முடியும். உம்மால் மட்டுமே உண்மையான ஆதரவு எங்களுக்கு கிடைக்கும். நாங்கள் கத்தோலிக்கர்கள், கிறிஸ்தவர்கள் என்ற ஒரே காரணத்திற்காக நாங்கள் படுகின்ற துன்பங்களை, வேதனைகளை எல்லாம் உமது திருப்பாதத்தில் நாங்கள் காணிக்கையாக சமர்ப்பிக்கின்றோம். ஆண்டவரே, எம் கிறிஸ்தவ மக்களை நீர் ஆசீர்வதியும். எங்கள் அன்பு தாயே, கிறிஸ்தவர்களின் சகாய தாயே, உமது பிள்ளைகளாக இவர்களுக்காய் நீர் பரிந்து பேசும்படியாய் உம்மை கெஞ்சி கேட்கிறோம் அம்மா. இந்த ஜெபங்களையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்று வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அன்பிலும் அரவணைப்பிலும் நாம் நலமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வாழ்க அரசியே, தயை மிகு அன்னையே, வாழ்வே இனிமையே, தஞ்சமே வாழ்க. தாயகம் இழந்த ஏவையின் மக்கள் தாயே என்றும்மை கூவி அழைத்தோ. கண்ணீர் கனவாய் நின்றும்மை நோக்கி கதறியே அழுதோம், பெருமூச்செறிந்தோம். ஆதலால் எமக்காய் பரிந்துரைப்பவரே, அன்புடன் எம்மை கடைக்கண் பாரீ. உம் திருவயிற்றின் கனியாம் இயேசுவை இம்மை வாழ்வின் இறுதியில் காட்டுவீர். கருணையின் உருவே, தாய்மையின் கனிவே, இனிமையின் அன்னை மரியா போற்றி. ஆமென்.